ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது தமிழ்நாட்டில் மொத்தம் நாலு சட்டமன்ற தொகுதிகள் வந்து காலியாக இருக்கு. இந்த நாலு தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் அப்படின்னு தலைமை தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. இந்த நாலு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலுக்கான வேட்பாளர்களை திமுக மற்றும் அமமுக இந்த இரண்டு கட்சிகளும் அறிவிச்சிட்டாங்க. தற்போது அதிமுகவில் பாத்தீங்க அப்படின்னா அந்த வேட்பாளர்களுக்கான விருப்ப மனு தாக்கல் வந்து நடைபெற்று இருந்திருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் திருப்பரங்குன்றம் தொகுதியில அதிமுக சார்பா வேட்பாளர் நின்று வெற்றி பெற்றவர் தான் ஏ கே போஸ். அவர் மறைவை தொடர்ந்து தான் தற்போது அந்த தொகுதியில இடைத்தேர்தல் வந்து நடைபெறுது. தற்போது அந்த இடைத்தேர்தலில் அதிமுக சார்பா போட்டியிடுறதுக்கு விருப்ப மனு தாக்கல் செஞ்சிருக்கிறது யார் யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஏ கே போஸோட மனைவி மற்றும் இரண்டு மகன்கள் அப்படின்னு அவங்க குடும்பத்தை சேர்ந்த மூணு பேரை வந்து தற்போது விருப்ப மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. இவங்க இல்லாம அதே தொகுதியில முக்கிய புள்ளி மற்றும் முன்னாள் எம்எல்ஏவான ராமலிங்கமும் போட்டியிட விருப்ப மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. ஏற்கனவே அந்த தொகுதியில திமுக மற்றும் அமமுக சார்பா இரண்டு வலுவான வேட்பாளர்கள் வந்து நிப்பாட்டப்பட்டிருக்காங்க. தற்போது இந்த இடைத்தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றே ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இல்ல அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆட்சி பறிபோகக்கூடிய நெருக்கடி வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால வேட்பாளர்களை தேர்வு செய்வதில் ரொம்பவே குழப்பத்துல ஏற்படுத்திருக்காங்க. இந்த நிலைமையில பாத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியோட மறைந்த எம்எல்ஏவான ஏ கே போஸோட குடும்பத்துல இருந்து அவங்க மனைவி மற்றும் மகன்கள் இரண்டு பேர் அப்படின்னு மூன்று பேர் வந்து விருப்ப மனு தாக்கல் வந்து செஞ்சிருக்காங்க. இது வந்து அவங்க குடும்பத்துக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை அப்படிங்கறத வந்து ஓப்பனா காட்டுது. இதனால அதிமுக தலைமை இந்த தொகுதியில யாருக்கு ஒதுக்கலாம் அப்படின்னு ஒரு பெரிய குழப்பத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.